அவள் அப்படித்தான் சிறுகதை. எழுதியதும் வாசிப்பதும் பொள்ளாச்சி அபி. ஒரு பொம்பளையா இருந்துக்கிட்டு எத்தனை உசுரை கொன்னுருப்பா, இவளுக்கெல்லாம் இந்த கதி வராம. மூன்று நாட்களாக அரசு மருத்துவமனையில் கண் விழிக்காமல் படுத்திருக்கும் காமாட்சியை பார்த்துவிட்டு வெளியேறிய பெண்கள் பேசியதை கேட்ட கோபாலுக்கு அவர்கள் மீது ஆத்திரமாய் வந்தது. சாலையை கடக்க முயன்ற காமாட்சியின் மீது இருசக்கர வாகனம் ஒன்று எதிர்பாராமல் லேசாய் மோத மல்லாந்து விழுந்ததில் பின்மண்டையில் பலத்த அடி. காமாட்சிக்கு நினைவு தப்பி போயிற்று. இதுவரை கண்களை திறக்கவே இல்லை. அறுபது வயசுக்காரியான காமாட்சி ஆத்தாவுக்கு இந்த நிலைமை வந்திருக்க வேண்டாம்தான். விதி யாரை விட்டது? கோபாலின் மனசுக்குள் விரக்தி நிறைந்தது. இவங்களுக்கு ஏன் இப்படியெல்லாம் தோணுச்சு? இவங்க சொல்லிட்டு போற மாதிரியா ஆத்தா நடந்துக்குச்சு? ஆத்தாவின் நடவடிக்கைகள் குறித்து அவ்வப்போது கோபாலுக்கும் சந்தேகம் வரத்தான் செய்யும். அதனை அப்போதே கேட்டு விடுவான். ஆத்தா சொல்லும் பதிலில் அவனது சந்தேகம் தீர்ந்துவிடும். ஆனால் ஊருக்கெல்லாம் போய் சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா என்ன? அவனிடம் முதன் முதலாக காமாட்சி மனம் விட்டு பேசிய தினம் அவனுக்குள் மீண்டும் சித்திரமாக வந்தது. கோபாலு, அந்த செவலக்கடாயை முதல்ல கட்டு, மற்ற ரெண்டையும் விடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம். காமாட்சி ஆத்தா சொன்னவுடன் துண்டு கயிறுகளுடன் தயாராக இருந்த கோபாலு அந்த ஆட்டின் முன்பாக உட்கார்ந்து அதன் முன்னங்கால்கள் இரண்டையும் சேர்த்து கட்டினான். வழக்கமாய் மனிதனின் கையில் கயிற்றை கண்டால் தனது கழுத்தை நீட்டி நிற்க பழகியிருந்த அந்த ஆடு தனது முன்னங்கால்களை அவன் கட்டுவதைக் கண்டு பரிதாபமாய் விழித்தது. காரணம் கேட்பது போல் தனது தலையை அவனது கன்னத்தோடு மேலும் கீழுமாக உரசியது. நேற்று இரவு கூட பசுந்தழையும் கழுநீரும் கொடுத்தவன் இப்போது எதற்கு கால்களை கட்டுகிறான் என்று நினைத்து பதறியதோ என்னவோ, மே மே என்று வழக்கத்தை விட பெருங்குரல் எடுத்து கத்தியது. அதனை பொருட்படுத்தாத கோபாலு பின்னங்கால்கள் இரண்டையும் சேர்த்து கட்டி தரையில் அதனை தள்ளிவிட்டு முடிச்சை இறுக்கினான். தொப்பென்று விழுந்ததில் ஏதோ விபரீதம் ஆட்டிற்கும் புரிந்திருக்க வேண்டும். இடைவிடாத அதன் அலறலில் அருகாமையில் கட்டி வைக்கப்பட்டிருந்த மற்ற இரண்டு ஆடுகளும் கத்தின. பயம் துல்லியமாய் தெரிந்தது. ஆத்தா, கட்டியாச்சு. தனது உடலின் முன்புறம் முழுவதுமாக மறைக்கும் வகையில் காக்கி துணி ஒன்றை கட்டி கொண்டிருந்த காமாட்சி, இதோ வந்துட்டேன். வந்தவள் கையில் சாலை விளக்கொளியில் பளபளவென்று மின்னிய கறி வெட்டும் கத்தி இருந்தது. தரையில் கிடந்த ஆட்டின் உடம்பை வழக்கம் போல அமுக்கி பிடித்து கொண்டான் கோபாலு. ஆட்டின் தலைப்புறம் வந்து நின்ற காமாட்சி கிழக்கு நோக்கி நின்று கையில் கத்தியுடன் கை குவித்து ஏதோ முணுமுணுத்தாள். பின்னர் குத்துக்காலிட்டு அமர்ந்தவள் ஆட்டின் தலையை இடது கையால் அமுக்கி பிடித்து கொண்டு அதன் குரல் வளையின் அடிப்புறத்தில் கத்தியை வைத்ததுதான் தெரியும். வலியால் துடித்த ஆட்டின் கடைசி நேர அலறல் கிளக் என்ற சப்தத்துடன் முடிந்தது. ஆத்தாவின் செயலில் கொஞ்சம் கூட இரக்கமோ தயக்கமோ கை நடுக்கமோ இல்லை. காரியத்திலேயே கண்ணாக இருந்தாள்.
ரத்தம் கொப்பளித்து தெறித்த நான்கு வினாடிகளுக்குள் தலையை தனியே அறுத்து எடுத்த காமாட்சி அதனை அருகில் இருந்த கல்மேடையில் வைத்துவிட்டு துள்ளிக் கொண்டிருந்த ஆட்டின் உடலுக்கு கைலாகு கொடுத்தபடியே ம் தூக்குடா எனச் சொல்ல அதற்காகவே காத்திருந்த கோபாலும் சடக்கென்று தூக்கி தொங்கிக் கொண்டிருந்த கொக்கியில் தலைகீழாக மாட்டிய பின் அதன் கழுத்திலிருந்து ஒழுகும் இரத்தத்தை பிடிக்க ஒரு வாளியை எடுத்து வைத்தான். இரத்தம் முழுதாய் வடிந்தவுடன் தான் தோலை உரிக்க வேண்டும். சில வினாடிகளுக்கு பின்பு ரத்தம் முழுதாக வடிந்திருந்தது. தொங்கவிடப்பட்ட ஆட்டின் முன் வந்து நின்ற காமாட்சி அதன் கழுத்தில் கத்தியை வைத்து மெதுவாய் நெஞ்சு, வயிறு, கால்கள் என கத்தியை இறக்கிக் கொண்டே வந்தாள். இரத்தமும் கொழுப்பும் கசிய கசிய எங்கேயும் சிறு பிசிறு கூட இல்லாமல் தோலை முழுதாய் உரித்தெடுத்ததில் அவளது செறிவான அனுபவம் தெரிந்தது. ஆத்தாவின் கையிலிருந்து தோலை வாங்கி கல்மேடையில் பரத்தி போட்டான். ஆட்டின் குடல், ஈரல், இதயம் என தனித்தனியாக சிந்தாமல் சிதறாமல் அறுத்தெடுத்து ஆத்தா சுத்தப்படுத்தி கொண்டிருந்தாள். பொதுவாக இரக்கம் மிகுந்தவர்களாக இருக்கும் பெண்கள் இதுபோன்று உயிர்களை கொல்வார்களா? அதையும் ஒரு தொழிலாகவே செய்வார்களா? அவனுக்கு ஆச்சரியமும் கேள்விகளும் தோன்றத்தான் செய்தன. அதனை வாய்விட்டு ஆத்தாவிடமே கேட்டுவிட்டான். அட போடா, எங்கள் அப்பனும் என் வீட்டுக்காரரும் சாகுற வரைக்கும் செஞ்ச தொழில்தான். இதை வச்சு தான் என் பையனை படிக்க வச்சோம், வேலை வாங்கி கொடுத்தோம், அவனுக்கு கல்யாணமும் செஞ்சு வச்சோம். மருமகளுக்கும் எனக்கும் ஒத்து வரல. மாதம் மாதம் செலவுக்கு பணம் கொடுக்குறேன் ஆத்தான்னு சொல்லிட்டு தனி கொடுத்தேன் போன என் மகன் கொஞ்ச நாளில் சோத்துக்கே திண்டாட வச்சுட்டான். சொல்லிக்கொண்டே வந்தவளின் குரலில் திடீரென கோபம் கொப்பளித்தது. எங்கிட்ட இருந்து அவனுக்கு மன்னிப்பே கிடையாது. நான் செத்துட்டா எனக்கு கொல்லி வைக்க கூட அவன் வரக்கூடாதுன்னு இப்பவும் ஆத்திரமா இருக்குடா. சில வினாடிகள் கழித்து, காக்கா வளர்த்த விட்ட குஞ்சு பெருசான பின்னாடி எந்த காக்கா போய் எனக்கு சேர்த்து தீனி பொறுக்கிட்டு வான்னு சொல்லுது. அதான் நான் பாட்டு கையில் சக்தி இருக்கிற வரையில் கத்தியை பிடிக்கலான்னு இறங்கிட்டேன். இப்போ பாரு, எவன் தயவும் இல்லாமல் என்னால் பொழைக்க முடியுது. ஆத்தாவின் குரலில் தன்னை தோற்கடிக்க முயன்றவர்களை தனியாகவே எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெற்ற பெருமிதம். ஏண்டா இந்த தொழில் உனக்கு பாவமாக தெரியுதா? நினைச்சாலும் நினச்சிக்கோ, புண்ணியத்தை எப்படி சேர்க்கறதுன்னு எனக்கும் தெரியும். சிரித்து கொண்டே சொன்ன ஆத்தாவின் கண்கள் பிரகாசமாக மின்னியது. முதல் வாடிக்கையாளர் வந்துவிட்டார். பை கொண்டு வந்திருக்கீங்கள? ஆத்தாவிடம் இறைச்சி வாங்குபவர்கள் நிச்சயம் பை கொண்டு வர வேண்டும் என்பது எழுதப்படாத சட்டம். சதையும் எலும்புமாக அவர் கேட்டபடி வெட்டி எடுத்து எடை போட்ட ஆத்தாவின் கையில் இருந்த தராசின் முள் கறி இருக்கும் தட்டுப்பக்கம் சாய்ந்திருக்கும்படி பார்த்து கொண்டாள். வந்தவருக்கு பரம திருப்தி. தாமரை இலையில் இறைச்சி துண்டுகளை வைத்து ஒரு காகிதத்தில் பொதிந்தவள் பொட்டலமாய் கட்டு முன்பு தொங்கிக் கொண்டிருந்த ஈரலிலிருந்து கொஞ்சமாய் வெட்டி பொட்டலத்தில் போட்டு கட்டி கொடுத்தாள். குழந்தைகளுக்கு ஆத்தா கொடுத்துச்சுன்னு உங்க பொம்பளை கிட்ட சொல்லுங்க. வாடிக்கையாளரின் முகம் முழுக்க சிரிப்பு. ஆத்தாவின் இந்த போக்கு யுக்தியா இயல்பா என கோபாலுக்கு சரியாக புரியவில்லை. இதில் நட்டமாகுதுன்னு கணக்கு பார்க்காத ஆத்தா வெளியிடங்களில் இப்படி இல்லை.
அன்றொரு நாள் மீதி ஒரு ரூபாய் சில்லறையை அப்புறந்தாரேன் என்று சொல்லி டபாய்க்க பார்த்த பிரைவேட் பஸ் கண்டக்டரை கண்டபடி ஆத்தா திட்டியதில் கண்டக்டரின் பரம்பரையே சின்னப்பட்டது. மொத்த ஜனமும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, சாக போகிற வயசுல கிழவிக்கு பேச்சப்பாரு. யாரோ ஒரு ஆண் கூட்டத்தில் குரல் கொடுக்க, யார் யாது ஆயிரம் வருஷத்துக்கு இங்கேயே இருக்கிறவனா பேசுறது? ஆத்தாவின் கேள்விக்கு நிசப்தம்தான் பதில். அதேபோல் காய்கறிக்காரன் ஒரு நாள் சிக்கினாள். தராசை சரியா பிடிக்கல, கொடுக்குற காசுக்கு மரியாதையை பொருள் கொடுக்கறன்னா கொடு, இல்லைன்னா உன் வியாபாரமே வேண்டாம் என்று குதித்தாள். ஆத்தா இப்படியெல்லாம் கணக்கு பார்த்து அங்கலாப்படுதே, பணம் சேர்க்கணும்னு இப்போ ஆசை வந்துருச்சோ என்று நினைத்தவனின் எண்ணத்தையும் அன்று தவிடு பொடியாக்கினாள். கோபாலுக்கு புதிய சட்டையும் லுங்கியும் வாங்கி தருவதற்காக நல்ல துணி பொருத்தமான விலை என்று தேடி தேடி வாங்கிய ஆத்தா கல்லாவில் பணத்தை கொடுத்துவிட்டு திரும்ப வாங்கிய மீதி பணத்தில் ஒரு நூறு ரூபாய் நோட்டு அதிகம் இருக்க அதனை திருப்பி கொடுத்துவிட்டு, தம்பி உங்கள் அப்புச்சி கஷ்டப்பட்டு சேர்த்த முதல்ல நீ சீக்கிரம் கரைச்சிருவ போல இருக்க என்று சொன்னதில் அந்த வாலிபன் வெட்கப்பட்டு குறுகி போனான். வெளியே வந்தபின் ஆச்சரியம் தாழாத கோபாலு, ஏன் ஆத்தா பத்து ரூபாய்க்கு சண்டை போடுற நீ சுழுவா வந்த நூறு ரூபாயை விட்டுட்டியே வெடுக்கென்று திரும்பி பார்த்த காமாட்சி, ஏன்டா உன் புத்தி இப்படி போகுது? உன்னை சொல்லி குத்தம் இல்லை, எப்பவும் சரியா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள தான் இந்த உலகம் தப்பானவங்கன்னு சொல்லுது. ஆனால் கோபாலு என்கிட்ட திருட்டு பெரட்டு எதுவும் பண்ணுனேன்னு தெரிஞ்சுது கை காலு நொண்டின்னு கூட பார்க்க மாட்டான், ஈ விரக்கமெல்லாம் துரத்திடுவேன். வெட்டுக்கத்தியின் கூர்மை மின்னும் கண்களில் ரவித்திரம் பொங்க காளியாத்தா மாதிரி கர்ஜித்தாள். மன்னிச்சிராத்தா, அனாதியா வந்த எனக்கு ஆதரவாக இருக்கிற உங்ககிட்ட போய் நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனா? சத்தியமாக அப்படி ஒரு நினப்பு கூட எனக்கு வராதாத்தா. எப்போவுமே இப்படித்தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிற ஆத்தா நல்லவளா கெட்டவளான்னு முடிவுக்கே வர முடியல, விட்டுக்கதை மாதிரி மாறி போயிட்டாளே. இவகிட்ட அடைக்கலம் தேடி வந்தப்போ தனியாளாக இருந்த ஆத்தா முகத்தில் எப்பவும் ஒரு சோகக்கலை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக எப்பவும் சுறுசுறுப்போட ஏதோ ஒன்று சாதிச்சிட்ட மாதிரி முகத்தில் பெருமை தெரியுதே, என்னவா இருக்கும்? தனக்கேற்பட்ட சந்தேகத்தை நிதானமாக கேட்க வேண்டும் என்று நினைத்திருந்த போதுதான் விபத்தில் சிக்கி இங்கே வந்து படுத்து கொண்டிருக்கிறாள். ஏன்பா கோபாலுங்கிறது நீதானா? வார்டுக்குள் வந்த நர்ஸ் கேட்க, ஆமாம், உன்னை பெரிய டாக்டர் கூப்பிடுறாரு. டாக்டரின் அறைக்கு முன் சென்று அவன் தயங்கி நிற்க, யார் கோபாலா? ஆமாங்கய்யா. நீ காமாட்சியோட மகன் தானே? இல்லைங்கய்யா, ஆனால் மகன் மாதிரி ஆத்தா என்னைய பார்த்துக்கிச்சு. டாக்டர் எதையோ புரிந்து கொண்டவராக, அந்த அம்மாவோட மகனோ மகளோ இருந்தால் வர சொல்லுப்பா. சரிங்கய்யா என்று சொல்லிவிட்டு திரும்பியவனுக்கு சண்முகத்தை கூப்பிட்டு சொன்னால் அவன் வருவானா? ஆத்தா கண்ணு முழிச்ச பின்னாடி அவனை ஏன்டா கூப்பிட்டேன்னு திட்டுமா? பெரிய டாக்டர் சொல்லும்போது முடியாதுன்னு எப்படி சொல்கிறது? என்னவோ போ, நடக்கிறது நடக்கட்டும். சண்முகத்துக்கு ஃபோன் செய்துவிட்டு ஆத்தா முக்கியமான சொந்தக்காரருன்னு குறித்து வச்சிருந்த இன்னொரு எண்ணுக்கும் தகவலை சொல்லிட்டு வந்தான். அரை மணி நேரத்திற்குள் சண்முகமும் மற்றொருவரும் தனித்தனியே வந்துவிட்டனர். இருவரும் டாக்டரின் அறைக்குள் சென்று அரை மணிக்கும் மேலாக பேசிக் கொண்டிருந்தனர். டாக்டர் ஏதேதோ பேப்பர்களை காட்டி பேசிக் கொண்டிருந்தார். சண்முகம் அழுகையை கட்டுப்படுத்துவதும் சமாளிப்பதும் தெரிய வந்தது. ஏதாவது பெரிய ஆபரேஷனாக இருக்குமோ?
வெளியே வந்த இருவரும் தங்களுக்குள் கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டே கோபாலை நோக்கி அருகில் வந்தனர். வக்கீல் சார், பையன்கிட்ட நீங்களே விவரத்தை சொல்லுங்க என்றபடியே சற்று தள்ளி நின்று கொண்டான் சண்முகம். தம்பி, ஆத்தா இருக்கிற வீட்டையும் பேங்க்ல இருக்கிற ரெண்டு லட்ச ரூபாயும் உன் பேரில் எழுதி வச்சிருக்கு. அதெல்லாம் எனக்கு எதுக்கு சார்? ஆத்தாவுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும்னா எடுத்து செலவு பண்ணுங்க. அது இப்போ முடியாது தம்பி. ஆத்தாவுக்கு இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை நெஞ்சு வலி வந்தப்போ இங்கே தான் வந்து பார்த்துட்டு போயிருக்கு. அப்போவே தனக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் செத்து போயிட்டா தன்னோட உடம்புல இருந்து கண், கிட்னி, இதயம், கல்லீரல்னு என்னென்ன உறுப்பெல்லாம் எடுக்க முடியுமோ அதை எல்லாத்தையும் எடுத்து மற்றவங்களுக்கு பொருத்திடுங்கன்னு எழுதி கொடுத்துருக்கு. மிச்ச உடம்பையும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தானமாக கொடுக்க சொல்லியிருக்கு தம்பி. அதெல்லாம் செத்தப்புறம் தானே செய்யணும்னு சொல்லியிருக்கு. அதுக்கு இப்போ என்ன? ஆத்தா செத்து போச்சு, மூளைச்சாவுன்னு சொல்லுவாங்க. புரியாதவர்களுக்கு புதிராய் இருந்த ஆத்தா புரிந்தவர்களுக்கு புனிதமாகியிருந்தாள். எப்போதும் அவள் அப்படித்தான். நன்றி.